ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் காவல் நிலையத்திற்குள் முகமூடியோடு நுழைந்த இரண்டு நபர்கள் திடீரென பெட்ரோல் குண்டை வீசிவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். காவல் நிலையத்திற்குள் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மர்ம நபர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்த சரத்குமார் வழங்க கேட்கலாம். சரத்குமார், தற்பொழுது மர்ம நபர்கள் குறித்தான விவரங்கள் தெரிய வந்துள்ளதா? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், தற்போது ராணிப்பேட்டை மாவட்டம் சிப்காட் காவல் நிலையத்தில் நேற்று நள்ளிரவு சுமார் 2:30 மணி அளவில் வந்து பல்சர் வாகனத்தில் வந்த இரண்டு மாஸ்க் அணிந்த இளைஞர்கள் வந்து காவல் நிலையத்திற்குள் நடந்து சென்றுள்ளனர். இதனை வந்து காவல் நிலையத்தில் இருந்த காவலர்கள் பார்த்து கொண்டு இருக்கும்போது திடீரென அவர்கள் மறைத்து வைத்திருந்த பெட்ரோல் குண்டு, அதாவது பெட்ரோலை நிரப்பிய அந்த கேனை வந்து பற்ற வைத்து காவல் நிலையத்தின் மீது வீசினார். இதனை கண்ட காவலர்கள் அதிர்ச்சி அடைந்த நிலையில உடனடியாக அவர்கள் அடித்த அடுத்த நொடியை வந்து காவல் நிலையத்தில் இருந்து வெளியேறி தாங்கள் எடுத்து வந்த பல்சர் பைக்கில் வந்து அங்கிருந்து தப்பிச்சு சென்றுள்ளனர். இருப்பினும் காவல்துறையினர் அவர்களை துரத்தி சென்ற நிலையிலும் அந்த இரண்டு நபர்களை காவல்துறையினால் தற்போது வரை பிடிக்க முடியவில்லை. இந்த சம்பவமானது தற்போது காவல் நிலையத்தின் மீது பெட்ரோல் குண்டு வீசியிருக்கும் சம்பவமானது தற்போது சிப்காட் பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏன்னா காவல் நிலையத்தின் மீது வந்து இரண்டு இளைஞர் மாஸ்க் அணிந்த இளைஞர்கள் வந்து பெட்ரோல் குண்டு வீச்சு நடத்தியிருக்கிற அந்த சம்பவமானது தற்போது பொதுமக்கள் மத்தியிலும் வந்து பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து தற்போது ராணிப்பேட்டை ஆய்வாளர் மற்றும் ஏடிஎஸ்பி குணசேகரன் ஆகியோர் தலைமையிலான காவலர்கள் தற்போது சிப்காட் காவல் நிலையத்தில் வந்து விசாரணை வந்து ஈடுபட்டுட்டு வராங்க. அதே நேரம் வந்து தற்போது சந்தேகிக்கும் விதமாக இரண்டு நபர்களை வந்து காவல்துறையினர் பிடித்து விசாரணையானது தற்போது இங்கே வந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வந்து காவல்துறை தரப்பிலிருந்து தகவலாக தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
சரத், தகவலுக்கு நன்றி.